அம்மா திருப்பழம் திருப்பழம்.
சீக்கிரம் வாங்கடா. ஏன்டா அந்த மாதிரி பண்றீங்க?
அம்மா கை நீட்டு, அம்மா கை நீட்டு.
கை நீட்டு. ஐயோ.
என்னது என்னது நின்னு பேசுப்பா. ஏ யார் ஏய் திருட்டு விட முடியா?
நான் சொன்னேனே, என் பேச்சு நம்பலையா?
என்னம்மா எப்படி இருக்கிறோம் நாங்க செஞ்சு வச்ச சேலையாட்டம் உன்னால் தான் 5 ரூபாய் கிராக்கி ஆயிடுச்சு இப்போ.
ஆளுக்கு 5 ரூபாய் எடுத்து கொடுத்தான். சரி வீடுக்கா, அது மட்டும் நான் காசு தானே.
சரி வர்றதையா விடுவானே போட்டு வச்ச.
ஆமா, இன்னைக்கு 5 ரூபாய், நாளைக்கு 10 ரூபாய், 5 5 சேர்த்து வச்சா கொடுத்தா என்ன ஆகுது?
ஏன் அவர் முக்காடு போட்டுக்கிறாரு?
சரி அதெல்லாம் விடுங்க. மாமலா வறுமை கிராக்கி கார்த்திகை பையன் வந்தாரு எங்க?
அந்த பாய் வந்து பாயை தாண்டி போட்டாரு. அவர் ஒன்னும் பண்ணல, ஒன்னும் செய்யலடி.
ஒன்ன செய்யல. அப்படியா? அந்த முட்டை விற்கிற கோபால வந்தானே.
4 முட்டை தான் கொடுத்தான் அந்த கோபாலு.
அப்படியா?
அதுலயும் 3 முட்டை அழுவலு.
போலூர் சேர்த்து வந்தாரு, நகை போட்டாரா?
அவர் தாண்டி சொருவனாரு மோதிரத்தடி கால் பவுன் வச்சிருக்கேன், ஏதோ இந்த வாரம் பொழப்பு ஓடிடும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அப்படியா அக்கா?
ஆமாண்டி. என்ன?
இருந்தாலும் அக்கா யார பார்க்க வேண்டும்? நம்மள
ஏய் இந்த தொழில் இருக்குது அப்படியே இருந்தாலும் அது திரும்ப யாரை கண்ணுவது வழக்கம்?
மாமா பார்க்க வேண்டும்.
மாமா சந்திக்கணும்.
வாங்க
மாமா
வாங்க மாமா. மாமா எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க வாங்க
எப்ப வந்தீங்க சொல்லுங்க. வாங்க வாங்க மாமா வாங்க. வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா.
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
நேத்து பார்த்த மாமா
ஏ வாங்க மாமா வாங்க. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
மாமா மாமா மாமா.
எப்ப வந்தீங்க? பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஆர்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? என்ன மாமா சாப்பிடுறீங்க?
அடி எழுதுறீங்க ரெண்டு பேரும்.
நீ முடிச்சானா?
நான் எப்படி வந்து நிற்கிறேன்? வாங்க மாமா வாங்கன்றீங்க.
ஏயா என்ன
ஏய், அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், துன்பப்பட்டேன், துயரப்பட்டேன்.
உனக்கு அசிங்கமா? என்ன மாமா சொல்ற?
ஆமாண்டி, யாரால் தெரியுமா?
யாரால்?
அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்துவிட்டு தாயக திருமண இந்நாட்டு இளவரசன்.
ஆமா,
இந்நாட்டு இளவரசனுக்கு அவனுடைய தந்தை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
இந்நாட்டு மன்னனுக்கு பிறகு என் நாட்டிலே அது சிரத்திலே மனிதத்திலே கருத்திலே செங்கோலை ஏந்தி நாட்டை அரசாட்சி புரியலாம் என்று நான் நினைத்தேன்.
ஆமா,
ஆனால் இந்நாட்டு மன்னன் மதிகட்டவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
அவனுடைய மகளுக்கு மனுவை தொட்டு விட்டான்.
ஐயோ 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 போச்சு.
மாலை போச்சு.
என்னடி என்னடி?
போச்சே, நாங்க கண்ட கனவெல்லாம் வீணா போச்சு.
ஏ
மாமா, உங்களையும் நம்பிக்கிட்டு மத்தியில நம்மள நாங்க இருவரும் இருக்கிறோம். என்ன இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் இந்த சூரிய வர ஒரு நாட்டு தாங்கள் மன்னராகிறீர்கள். நாங்கள் இருவரும் மகாராணியாக உங்க பக்கத்துல அமரும். நாங்க மனசுல மன கொடுத்தா நீங்க என்னடா என்ன இந்நாட்டு இளவரசருக்கு மணிமுடி சொல்லிட்டாங்களா?
உண்மை.
போச்சு மாமா, போச்சு.
ஏ மஞ்சுளா,
இந்நாட்டை இன்னைக்கு ஆள வேண்டும் என்று தான் உனக்கு ஆள வந்தாரு பேரு சுட்டினார்கள்.
வச்சானே.
போச்சே.
மஞ்சுளா, விமலா, ஒன்றும் கெட்டு போகவில்லை.
என்ன
காதை கூட சொல்றேன், உடுடி.
என்னங்க மாமா,
என்னடி?
எதுக்கும் பயப்படாதீங்க.
ஏய், என்னடி?
ஏங்க, இந்நாட்டு மன்னர் தன்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டி விட்டார் என்ற வருத்தம் உனக்கு வேண்டாம்.
சிரிப்பு தான்
உண்மை.
இந்த மஞ்சுளா விமலா இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
நான் ஏன் பயப்பட வேண்டும்?
மணிமுடி மட்டும்தானே அவன் சூட்டி இருக்கிறான்.
சூட்டியிருக்கிறான்.
இந்த நாட்டை அரசாட்சி செய்ய போறது இல்லையே.
இல்லை,
இத பாருங்க, நீங்க காதோடு சொன்ன ரகசியத்தை நான் கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
கச்சிதமாக செய்து முடியும்.
எதுக்கும் பயப்படாதீங்க.
மாமா.
ஆவது பெண்ணால் சாவது பெண்ணால், ஒரு பெண்ணாக நினைத்தால்
அழுவது பெண்ணால் சகலமும் பெண்ணால் வினைய விற்க முடியும்.
நினைத்தால்
அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும்.
விஷத்தையும் கலக்க முடியும்.
ஆமா மாமா, இத பாருங்க, ஒரு முள்ள முள்ளாதான் எடுக்கணும், வைரத்தை வைரத்தால தான் எடுக்கணும்.
என்ன எடுக்கணும்? உண்மை.
ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னா உறவாடி கெடுக்கணும்.
கெடுக்கணும்னா
இந்த மஞ்சளா விமலா கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, மண்ணாதி மண்ணெல்லாம் கூட எங்க மண்ணை கழுவி ஆகணும்.
சொல்லியாச்சு, மண்ணை கழுவிடுவாங்க.
நீங்க புள்ளி மட்டும் வைங்க மாமா, நான் கோலமே போடுறேன்.
நீ விரல காட்டிட்டல்ல, உரல லபக் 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 விழுங்குறேன்.
காத்துட்டா
அது எவ்வளவு பெருசுனா இருக்கட்டும்,
நீ முழுங்கணும் எனக்கு தெரியும்.
தெரியாதா மாமா? இங்க பாருங்க, சிலந்தி வலையில சிக்கிறவன் கூட மீட்டுடுவான்.
மீண்டுடுவான்,
ஆனா இந்த மஞ்சுளா விமலா வலையில சிக்கிறவன் மீளவே
எவனுமே மீள முடியாது.
மீறவே முடியாது.
முடியாது.
சரி, நான் உயர்த்த ரகசியத்தை கச்சிதமாக செய்து முடித்து வந்து என்ன பாருங்க.
நீங்க புறப்படுங்க, நான் செய்து முடிக்கிறேன், நீங்க புறப்படுங்க.
அப்படியாக சென்று பாருங்க.
ஏண்டி தங்க, மாமா சொன்ன வார்த்தையை பார்த்தாயா?
ஆமாக்கா,
இந்த சூரியவர்மர் நாட்டை அழகு சிலருக்கு மணிமுடி சூட்டி விட்டார்களா? மணிமுடி மட்டும்தான் அவன் சிரசில் இருக்கிறது. இந்நாட்டை அவன் அரசாட்சி செய்யக்கூடாது. மாமா தான் ஆள வேண்டும் என்று ஆள வந்தான் என்று பெயர் பெற்றவர்.
ஆமாக்கா,
அப்படி இருக்கும் பொழுது அவன் எப்படி இந்த நாட்டை ஆள்றானே நாம பாத்திரலாம்.
வாங்க போகலாம் அக்கா.
ஏய் வாடி போலாம்.
புரியக்கிறேன் பஸ் ஸ்டாண்ட்ல என்ன அமைக்கிட்டாரா?
ஏ குடியாகிறது பாஷா இல்லையா?
வேற என்ன பாஷை இது?
சீனா சீனா.
தமிழே தகராறு, இதுல சீனா வேற போட்டியானு.
ஏ எல்லாத்தையும் கத்தின்னு இருக்குண்ணா.
இப்படி வா, இப்படி திரும்ப.
என்ன ஓ
நாமும் நெத்தியில இருப்பாங்க, நாமும் கால் வந்து மூக்கு மேல நிற்கும். இது என்ன வாய் வழியா வந்து உள்ள வர கேடு கிடக்குது.
ஏ நாம கட்டி கழிச்சு என்ன பண்ண எடுத்து நெத்தியில போட மாதிரி உள்ள உக்காந்து ஒரே வேர் சோளம் வேர் சோளம் ஓய் அப்படியே ஓய்னு கீ எறி வந்துட்டுக்குது.
சரி, நெஞ்சு வரல தான் வந்ததா?
அதுலயும் ஏய்
டேய், அது அப்படியே வந்து வாய் உள்ள போய் வெளியே மறுபடியும் வாயில போய் ரிட்டர்ன் சப்ளை வருது.
வாய் உள்ள வந்து கிட்னி நுரையீரல தாண்டி வெளியே வரும், தாடியிலேருந்து வரும்.
கிட்னி நுரையிடலாம். வாய முடு.
என்ன
ஐயா இளவரசி இருந்தீங்க நீங்க மன்னர்.
அன்பே, இந்த சூரிய வர்மாவின் நாட்டை சிறப்போடு என் தந்தை அரசாட்சி புரிந்து வந்தார்.
ஆமாங்க.
ஆமாங்க
அவ்வழியிலே வந்தவன் நான். நேர்மையை தவறாமல் கடமை கண்ணியம் தவறாமல் மக்களுக்கு சிறப்போடு அரசாட்சி புரிகிறான். மறந்தால் அது எனக்கல்லவே பெருமை.
அதான
ஆமாங்க ஐயா,
ஆனால் இருந்த போதிலும் நாட்டு மக்களை குறைகளை கேட்டறிய வேண்டும், வீதி வீதியாக செல்ல வேண்டும்.
நல்லது, புறப்படுங்க.
குறைகளை கேட்டு நிறையோடு வாழ செய்வது நம்முடைய கடமை.
நகர்வலம்.
அழகு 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 நாடக கலையே அழகு, இதில் நடிக்கும் நடிகர் அனைவருமோ அழகோ அழகு அழகோ அழகு
ஆஹா
அழகு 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 நாடக கலையோ அழகு, நடிக்கின்ற நடிகர்களும் அழகோ அழகு அழகோ அழகு.
அழகு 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 நாடக கலையே அழகு, இதில் நடிக்கும் நடிகர் அனைவருமோ அழகோ அழகு அழகோ அழகு. உண்மையுள்ள நாடகம் மட்டும் ஒன்றே அழகு, அது ரோஜா என்றால் அழகு.
ரோஜா என்றால் ஊரெங்கும் அழகு,
உண்மையுள்ள நாடகம் மட்டும் ஒன்றே அழகு, அது ரோஜா என்றால் இதில் நடித்து வரும் பிரகாசண்ணன் அழகோ அழகு.
நடித்து வரும் பிரகாசன் அழகோ அழகு.
இதில் நடித்து வரும் பிரகாசண்ணன் அழகோ அழகு. நண்பர் போல பழகி வரும் நாடக அமைப்பாளர் ஆனந்தன் அழகு.
அழகு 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 நாடக கலையோ அழகு, நடிக்கின்ற நடிகர்களும் அழகோ அழகு அழகோ அழகு.
பாட்டுக்கெல்லாம் புகழ சேர்த்து இசையோ அழகு, அது தரும் மணிகண்டன் அழகோ அழகு. பாட்டுக்கெல்லாம் புகழ சேர்க்கும் இசையோ அழகு. அந்த இசையை தரும் மணிகண்டன் அழகோ அழகு. பக்கமேல பாட்டுக்கெல்லாம் முக்கிய அழகு.
பக்கமேல பார்த்திருக்கெல்லாம் முக்கிய அழகு
பக்கமேல பாட்டுக்கெல்லாம் முக்கிய அழகு. நமது டோலக் மாஸ்டர் ஜெய ஜோதி அண்ணன் அழகோ அழகோ அழகு.
அழகு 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 நாடக கலையோ அழகு, நடித்து வரும் நடிகர் எல்லாம் அழகு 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 அழகு. கோவிந்தா தாயே, அப்ப தெய்வம் இருக்குது என்ன ரொம்ப போச்சு.
டேய் பரோட்டா மாவோட பேசிடா மொத்தம்
ஓ
டீ வந்துடா, டீ வந்து.
கீழே போடுறான், மேலே போடுறான்னா புடிச்சிட்டு போயிடான் புட்டுன்னு.
அக்கா மேல பிடிக்கூடாது. எங்க பிடிக்கணப்பா?
பொம்பளை சாமி வந்தா இந்த மாதிரி தான் போய் குடிப்பியா? போடுகால புடாதா
எங்க பிடிக்கணும்? மேல பிடிக்காத.
கீழே கீழே புடி. முடியல மோசம் வச்சுக்கோன்னு.
அம்மா நடுப்பு நடுப்பு. எம்மா தாயே, இந்த முடி மேல வந்துகிட்டு யாரு அம்மா?
ஈரம் பேணுண்டா. முடி மேல ஈரம் பேணு வராது, வேற என்ன வரும்?
இந்த பாலக மேல வந்துகிட்டு யாரு அம்மா?
அகிலாண்ட ஒரு பெருமாண்ட நாயகியை வழங்கக்கூடிய சூத்து காட்சி மாரியாத்தா.
புதிய
கோவிந்தா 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 அம்மா வந்துட்டாள்.
வெளியே கோயிந்தா ஊத்துக்காட்டு மாரியாத்தா பண்ண சொல்றது, சூத்துக்காட்டு மாரியாத்தா.
டேய் அடா, நான் வேற கோவிந்தா போட்டோம் பாருடா.
எம்மா தாயே வந்து ரொம்ப சந்தோஷம்மா.
டேய்
எம்மா முன்ன வந்தோம், ஏதோ பாதி நாடகம் ஆடணும், மழையோ மழை கொஞ்சம் மொத்தம் போட்டு வாங்கி மூட்டை மொத்தம் மொத்தம்.
ஆமாண்டா டேய்.
இப்ப மறுபடியும் நமக்கு நம்ம ஊரு செங்கோல சொத்தா இருக்கக்கூடிய ஐயா சி முத்தையா அவர்கள் சொத்தை இருந்தாலும் பெற்றுலாம். முத்தையா இனிமேல்ட்டு யாரும் ஒண்ணும் பெற முடியாது. ஆக இதெல்லாம் ஐயா முக்தி மோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காக நமக்கு அரியத்தொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
முடியாதுடா. ஆமாண்டா.
இதையும் விட மறுபடியும் ஊர் திருவிழாவுக்கு மாரியத்தா கோயிலுக்கு நம்ம தான் வரப்போறோம். எம்மா தாயே, நாங்க ஏம்மா ஐயோ மழை தண்ணி இல்லாம காஞ்சி கிடக்குறோமே, எப்ப அம்மா பெய்வேன்?
என்னடா என்ன பண்ணும்? எனக்கு வந்தா தான் நான் பெய்வேன்.
எம்மா எப்பமா பெய்வேன்?
இப்பே பெய்யுதுமா சொல்லு, இப்பே பெய்வேன்.
இப்ப பெய்யா? இப்ப பெய்யா?
என்னது?
பேய் இப்ப பேய், இப்ப பேய், இப்ப பேய்.
இல்ல இப்ப வரல, எனக்கு வரல. ஏய் இப்ப பெய்வேன்.
ஆ
இப்ப ஏன் ஆட்டோ வச்சுக்கிறாள் நின்னுங்கன்னு பூச்சினா போன வாட்டி தான் தேவடியா பசங்க வாங்கி மூட்டானு துட்டு, இந்த வாட்டி வாங்கி மூட்டானு போச்சு பாவால போட்டு போச்சு. அதுதானே இப்ப பேய மாட்டேன்டா.
வந்துக்கிற மணி அப்படியே ஓரம் கட்டி அடிச்சுக்கிற
மணி 6 மணி மேல மொத்த வெள்ளை வெள்ளை ஆக்கிறதா.
வெள்ளக்கண்ணாக்குறியா? காலையில் 6 மணிக்கு மேல.
ஆமாண்டா.
ரொம்ப சந்தோஷம்மா.
என்ன என்ன சொல்றா?
எம்மா அது மட்டும் கிடையாது தாயே. எம்மா செய்யற திருவிழா உனக்கு நல்லபடியா செய்யணும்னாக்கா நாடு மக்கள் மனுஷன் எல்லாரும் ஓய் நொடி இல்லாம நல்லா வச்சு காப்பாத்துவியா?
என்ன
ஓ
ஏமா ஆத்தா அழுவுறா?
எனக்கு திருவிழா பண்றது குறைய வச்சு வச்சு பண்றீங்களாடா பாய்வோ. குறைடா குறைடா.
ஏம்மா?
ஏண்டா வருஷம் ஃபுல்லா கூழ் ஊத்துறீங்கள?
ஆ ஆ ஆ
புட்றா தேவடா புட்றா. டேய் ஆத்தா வந்துக்கிறேன் புட்டிட்டு வேடி பாக்குறேன். புட்டு விட்டுட்டு ஏய் பாலகம் மேல வந்துக்கிறல்ல, பாலகம் காப்பாண்டா.
ஆத்தால கேக்குறா, தேடா போய் கூட்டுறாங்க. ஆ ஏம்மா?
வருஷம் ஃபுல்லா கூழ் ஊத்திடுறீங்க, வந்து டைட்டா பிடிக்காதடா, மூச்சு வர மாட்டேங்குது.
ஆ சரி சரி
மூச்சு வராது, குசு தான் பின்னால வரும், நாத்தடிச்சு நடக்கும்.
சரி சரி அம்மா. ஆ என்ன என்ன வர வச்சம்மா?
வருஷம் ஃபுல்லா கூழ் ஊத்துறீங்களா?
சரி,
2025 இந்த வருஷம் மாத்துக்கடா பழமையும்.
என்ன மாத்திரம்மா?
கூழ் ஊத்தாதீங்க.
ம் ம்
எப்பாரு chicken rice, egg rice, idli, vada, puri, pongal, parotta, kottu parotta, noodles அந்த மாதிரி போடுங்கடா பாய்ங்கோ.
மாத்திரமா?
கூழ் ஊத்துறீங்க, கூழ் ஊத்துறீங்க, படி தயிர் ஊத்துறீங்க, வெங்காயம் தேஞ்சி போட்டுறீங்க.
ஏன் கூழ் ஊத்துனா என்ன ஆகுது?
இதுல வேற மாங்காய் போட்டீங்கன்னா ஒரு தித்தி மாங்காய் போடுறீங்களா, புளி மாங்காய் போட்டு போடுறீங்க.
ஆ
ஆத்தால சளி பிடிச்சி ஹாஸ்பிட்டல் இருந்து ஊசி போடுறோம் வந்து உட்காரத்து. டேய்
சரியம்மா, தப்புதாயம்மா தப்புதாயம்மா. இப்ப அதனால கூழ மாற்றி வைக்கணும்.
அது கூட பரவாயில்லடா. சிலை தூக்கி மாட்டு வழியை டிராக்டர் உட்கார வச்சு கூட்டுமானா கூட போதுமே. ஜோடிக்கிற ஜோடிக்கிற பேர் உர போட்ட பூ தூக்கி தலைமால வச்சு போடுறீங்களாங்காட்டியோ.
சரி.
இதுல 30 கோடி பேர் வச்சு கட்டிடுறீங்களாங்காட்டியும்.
ஆ
இதான் அவன் ஜவுது பரபரானிச்சு போறீங்க, பரபரானிச்சாரு. சைட்ல முருங்கை மரம் தான், முள்ளோலி மரம் தான் பாக்குறீங்களா?
ஆ ஆ
மூஞ்சி போல வாரு வாரு வாருக்கிறா பாயு.
ஆ ஆ
இதெல்லாம் வீட்டுக்கு விட்டு நிக்கலாம். டேய் மொத்த ஒரு அடி தள்ளி நின்னா போதே மொத்த 1000 ரூபாய் பிரி குத்துட்டு அவங்க சாமி நிற்கிறான். குச்சாயா குச்சாயா குடிக்கிறீங்க, யாயா குடிக்கிறீங்க? டேய் புட்ரா புட்ரா, டேய் புட்ரா.
ஆத்தா புடிச்சதான் பேசுவாளா?
புடி புடிதான் பேச்சு வரும் எனக்கு.
புடிச்சா பேசி வரோம்.
ஒரு 10 ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது.
சரி.
நம்ம ஊர்ல குடிச்சிட்டு கீழே பிடிக்காதடா அப்படின்னு கத்துறாரு. டேய் 10 ஜனம் ஆட்டம் பார்க்க வந்தா 10 ஜனம் நம்ம ஊரை பத்தி கேவலமா பேச மாட்டான்.
ஆமா.
என்ன அந்த ஊர்ல இந்த மாதிரி குடிச்சு விட்டு அம்மங்க பண்றாங்களே, அந்த மாதிரி கேவலம் வர்றதுக்கு யார் காரணம்?
ம்
டேய் புட்ரா
யார் காரணம்? ஐயோ பேச்சு யூஸ் பண்ணுதா?
பேண்ட் லூசா நான் என்ன விடுறேன் புட்ரா வாய். அதனால தான் சொல்றேன் நான், இனிமே திருவிழா செஞ்சா அண்ணன் தம்பி ஒத்துமையா மாமச்சானா திருவிழா செய்யுங்கடா.
அம்மா. ம்
டேய் ஓரம்
ம்
அம்மா இது ஏன் சொல்றேன்னு தெரிஞ்சா,
போவாதுடா. அவன் அடிக்கிறான் பாரு, அவனை முதல்ல வாயில போட்டுக்கிறான்டா. டேய்
அவங்க ஊர்ல குடிச்சிட்டு அமகலம் பண்றதே வந்தான். திருவாச்சே நாடகத்துக்கு வர மாட்டான். கம்யூனிட்டி குடிச்சிட்டு ஆணி கிடப்பான்.
ஊருக்கு ஒரு ஆள் தான் நம்ம குடிக்காரன், யாரும் இருக்கக்கூடாது. அப்பதான் வியாபாரம். மறுநாள் நின்று பார் குடிக்கிறீங்களா, மறுநாள் குடிச்சிட்டு ஆனால் வீணு வரும் மூஞ்சி நாய் நெக்குங்க இருக்கும். அன்னைக்கெல்லாம் குடிச்சிட்டு யாரும் நல்லா இது பண்ணக்கூடாது.
சரியம்மா சரியம்மா.
ஒரு கோயில் காட்டுறீங்க, டியூப் லைட்லாம் போடுறீங்க, லைட்டு போடுறீங்களா கலர் கலரா, உள்ள ஒரு ஏசி பேனை போடுறீங்களாடா பாய்கோ.
ம் ஆ ஏம்மா?
சித்திரை மாசம் கத்திரி வெயில் வந்தா ஊற போட்டு அனல் வீசுதாடா.
ஆ
ஆத்தாளுக்கு போர் வச்சா ஒரு டிவி பக்கம், ஒரு சீரியல் பக்கம் டிவி கீதாடா பாய்.
எல்இடி டிவி வைக்கணுமா? சரியம்மா, அது வச்சிடுறோம்.
ஒரு ஒரு ஆத்தாள் இந்த மாதிரி வேணும்னா ஒரு ரூபாய் கல்புரை வச்சுட்டு, எம்மா எனக்கு இந்த குறை நீ தான் நான் காப்பாத்தணும் அப்படின்னு வேண்டுக்கோ.
ம் ம் சரி.
ஊற போட்ட கல்புரை தந்து வச்சு போறீங்க, மூஞ்சி ஃபுல்லா கரியல் கரியல் போக போகையா வாங்கலாம் தெரியுமா?
ஏம்மா வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம்
நல்ல குரு சொன்னது ரொம்ப வார்த்தை தெய்வ வார்த்தையம்மா. நாங்கள் அதை படி செஞ்சிருந்தாங்க.
ஆ
ஐயோ நீங்க பேசுனாங்க ஒன்றும் பேசுறதுக்கு நாள் ஆகுது, அதனால மலை ஏறுறீங்களா?
ஆ ஏன் எட்டாடா ஏய் புட்ரா
அம்மா திருப்பழம் திருப்பழம்
திருப்பண்ண
சீக்கிரம்
சீக்கிரம் வாங்கடா. ஏய் ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? என்ன 18 ஐயோ அந்த அதே மாதிரி காய் பிடிச்சிங்க.
அம்மா கை நீட்டு, அம்மா கை நீட்டு.
ஐயோ என்ன கொல்லியா வைக்க போறீங்க எனக்கு?
வாயில் எப்படி போறது?
வாய் உள்ள போகுமா? கல்புரா சரி என்னவோ ஒண்ணு பலிகடாங்க நினைச்சிட்டீங்க. ஏத்துரு டைம் அது ஏத்துடா சீக்கிரம். காத்து அடிக்குதுடா. டேய் காத்து அடிக்குது. ஆத்தா சதி பண்றீங்களா நீங்க? வாயில போட்டு போடுவா நானு. டேய் முந்தினாச்சா வாயில் போட்டு முடியும். ஏத்து ஏத்து ஏத்து. என்னவோ தப்பு பண்ணிட்டு வந்துக்கிறா. என்னவோ தப்பு பண்ணிட்டு வந்துக்கிறா. எரியுது. ஆ போடா போடா. அஞ்சு போச்சு போடு, அஞ்சு போச்சு போடு. போடு போடு போடு. கொஞ்சம் கோஜா கோஜா போடு, கோஜா போடு, கோஜா கோஜா.
பையா சரி சரி, கம்னு கம்னு இருங்க, கம்னு இருங்க. இதான் வந்து போச்சு வெளியே. கம்னு இருங்க. சாமி வந்து ஏதோ ஒண்ணு. அம்மா தாயே பூவே, ஏ பூவே,
எப்படியா சுத்தனியா தந்து ஊத்தலாம் பாரியா மேல ரெண்டு பூச்சி நான் எவன்டா பதில் சொல்றது?
அது விட எங்க மூஞ்சி இருக்குது எனக்கு தெரியும்.
மூஞ்சி அங்குது இங்கே தெரிப்பாங்க.
ஏய்
அது சுடுதண்ணி அது.
குத்தம் தான் வேற வேற ஒன்றும் பரவாயில்ல. இல்லப்பா நீ ஏ உன் மேல ஆத்தா வந்தாடா, சத்தியமா உன் மேல ஆத்தா வந்தா.
யாரு மேல? ஏய் குளிச்சே ஒரு வாரம் கிட்ட வந்து என் மேல வந்து ஆட்டம் வரான். போடா போடா.
அப்ப இம்ம நேரம் பேசுன ஆத்தா இல்லையா?
என் மேல வந்தா
ஐயோ உங்க ஆத்தா வந்தாடா.
பார்த்தா அது ஆட்டா சொல்லு.
ஆத்தா
பாயிட்டு இருந்த ஒரு கெட்டியா இருக்கு. நாச்சிச்சா
ஏ ஆத்தா வாயில போடலையா அது நீ?
ஆள் வாயில் போடுவாங்க. இந்த பேச்சு உள்ள வாய் உள்ள போமா? டேய் அம்மாச்சி அம்மாச்சி வீட்டுல கல்புரத்தின எங்க அம்மா தான் சொன்னாங்க. அது
ஊருகா ஊருகா. சரி அதை விடு ஐயா, வாங்க.
அன்பே, நாட்டு மக்களுக்கெல்லாம் குறை என்று பார்த்தோம்.
ஆமாங்க. ம்
ஆனால் நாட்டு மக்கள் எல்லாம் குறையில்லாமல் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க ஐயா.
இருந்த போதிலும் நான் ஓய்வெடுக்கிறேன். சிறிது நேரம்.
ஆமாங்க ஐயோ
சரி,
என்னை தேடி நாடி யார் எதை கேட்டு வந்தாலும் இல்லை என்ற வார்த்தை சொல்லவே கூடாது.
வந்தாலும் யாருக்கால் வராது.
கூடாது கூடாது.
யார் எதை கேட்டாலும் என் சார்பாக வாரி கொடுக்கிறேன்.
உத்தரவு ஐயா, நீங்க உக்காருங்க.
ஏய் ஐயா சொன்ன பாத்தியா, யாரு வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம மன்னர் சார்பா நம்மள கூட சொல்லிடுவாங்க.
உண்மைதான். ஆ போட.
அரவுசா
ஆராரிரார், ஆராரிராரிராம்.
வா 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 வா. ஏய் வா வா.
ஏண்டி தங்கா, இதுதான் சூரியவர்மாவுடைய நாடு.
அக்கா, இதுதானா?
மாடி மாடி மேல மாடி கட்டி அதுக்கு மேல தண்ணீர் வச்சிருக்காங்க.
எவ்வளவு பெருசு அம்மா டேங்க்.
7 அடுக்கு மாளிகடி.
ஆமாக்கா.
இந்த 7 அடுக்கு மாளிகை ஆள வேண்டும்.
அக்கா
அழகு சீலனை நம்முடைய காலடியில் விழ வைக்க வேண்டும்.
மூத்திரம் மேய்ச்சியா?
உண்மைதானே?
ஆமாண்டி, வா போகலாம்.
வாங்க போகலாமா? வாங்க. ஐயா ஆம்பளை, ஐயா ஆம்பளை, ஐயா ஆம்பளை, ஆம்பளை ஆம்பளை.
ஐயோ பொம்பளை, ஐயோ பொம்பளை, ஐயோ பொம்பளை, பொம்பளை பொம்பளை பொம்பளை.
ஏய்
அக்கா,
மண்ணு கூட பொம்பளை பாத்துக்கிறது.
ஆம்பளடி ஆம்பளைங்க பச்சை மாவுல வாமுனி செம்முனி இருக்குமா அந்த மாதிரி இருக்கிறானுங்க பாருங்க.
ஏண்டி
ஆமா, நாங்க வாமுனி செம்முனி பக்கத்துல ரெண்டு நாய் குட்டிங்க, அதுவும் பொட்டை குட்டிங்க.
ஏன் ஜடாமுடி எங்க போயிடுச்சு?
உள்ள இருக்கிறாடி
நான் கடா குட்டி.
ஏய்,
கிடையாது, நாங்க கடா குட்டி.
நாங்க வாமுனி செம்முனி எதிர நிக்கத்த பொட்டை நாய்ங்க.
கதாநாயகி தானே இருக்காங்க.
ஆமா,
யாரு எனக்கு தெரியல. ஐயா, நாங்க மன்னர் காண வேண்டும். வணக்கம்.
வணக்கம். யார், எந்த ஊர், என்ன நாடு, என்ன பேரு?
நாங்க ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க, இதே நாட்டை சேர்ந்தவங்க தான்.
ஐயோ பாவம். சரி,
எங்களுடைய குறைய மன்னர்கிட்ட சொல்லலாம்னு வந்திருக்கிறோம்.
மன்னர் தற்சமயம் யாரும் பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கிறார்.
மன்னரை நாங்கள் காண வேண்டும்.
நாங்க மன்னரை பார்த்தே ஆக வேண்டும்.
அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார்.
அவர் எப்படி இருந்தாலும் சரி, நாட்டு மக்களின் குறை தீர்க்கிறது அவருக்கு உறக்கம் வரலாமா?
சரி, என்னது என்ன கல்லால் அடிச்சு வச்சு அவரும் மனுஷன் தானே.
தூங்கலாமா மன்னர்?
அவருடைய அதாவது பதவி காலம் என்பது மன்னருடைய பொறுப்பை தவிர மற்றபடி அவரும் மனுஷன் தானே. ரெண்டு கை ரெண்டு கால் ரெண்டு கால் எல்லாம் ஒன்றுதான் இருக்குது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார். உங்களுக்கு என்ன வேணும்?
நாங்க மன்னரை பார்க்க வேண்டும்.
ஏய்
பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேணுமா, அந்தஸ்து வேணுமா, ஆஸ்தி வேணுமா, சொத்து சுகம் எது வேணுமா? மன்னர் சார்பா யார் எதை கேட்டாலும் எங்களை நாங்க ரெண்டு பேர் கரத்தால் கொடுக்கும்படி உத்தரவு. உங்களுக்கு என்ன வேணும்?
இத பாருங்க, அந்த வேலைக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க.
அதுக்கு நீங்க சரிப்பட்டு வரீங்க. அதுக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க. எங்க குறைய தீர்க்கிறதுக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க.
நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஏய்,
I mean, my God.
சரிப்பட்டு வர மாட்டேன்.
அவனை பார்த்து சொல்லி சரிப்பட்டு வர மாட்டேன், என்ன பார்த்து சொல்லாது.
ஏய், அந்த வேலைக்கு சுத்தமா சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஏய், நான் நல்லா செய்வேன்.
எங்க செய்வேன்?
யார் என்ன பார்த்து சொல்லாது.
டேய்
ஆளை பார்க்கணும் அப்படின்னு நீ நினைக்காதீங்க, கரெக்டா இருவேன்.
டேய், ஏய், நாங்க ஆளை பார்க்கும் போது எடை போடுவோம்.
ஆளை பார்க்காத எம் புஜம் புஜம் புஜம்.
நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
அம்மா குழந்தைங்களா, ஏழ்மை குடியில பிறந்தது அதே பெண்கள் ஆயிரத்துக்கு சொல்றீங்க. முதல்ல நாவடக்கத்தோட பேசணும். ஆம்பளை பாய சுருட்டுனா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். யாராயிருந்தா பொம்பளை வாய சுருட்டுனா வாழ்க்கை நல்லா இருக்கும். அமைதியா இருந்தாக்கா பெண்களுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க. ஏதோ நாடி வந்து இப்ப மன்னர் காண இயலாது.
மன்னர் பார்த்தாதான்,
நாங்க மன்னரை பார்க்க வேண்டும். மன்னரை பார்க்காம இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம்.
என்னதா?
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
மன்னர் பார்க்க வெறும் போராடுவோம்.
ஓ மஞ்சாச்சி ஓ இருமா.
உண்ணாவிரதம் இருப்போம். போராடுவோம், போராடுவோம்.
ஏய் ஏய் உம்மா கீழே வாயா கம்முனு
கையை அதிகமா தூக்காத, கரண்ட் மாதிரி சேர்த்துருவ.
ஓ ஒரு மஞ்சாச்சிக்குதா இல்லையா உனக்கு?
அமைதியா. என்னடா
ஒரு பொம்பளை வந்து கேட்குறாங்க, நம்மளுக்கு ஒரு மஞ்சாச்சி இருக்காச்சா? அப்படி புரியா? என்ன ஐடியா பண்ணா அவளை விட்டு நம்ம போயிடலாமா?
என்ன ஒரு என்னப்பா என்ன எங்க யாரா கம்யூனிட்டி வாடாங்க.
நம்ம எங்கன்னா போலாங்க. என்ன
மன்னர் ஆனவர் முத முதல்ல மணிமொழி தரித்து அவர் இயற்றிய சட்டம் என்ன?
என்ன?
பெண்களுக்கு முன்னுரிமை, ஆணும் பெண்ணும் பெரிய பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சரிசமம்.
ஆமா ம்
பெண்கள் எதை கேட்டால் இல்லைன்னு சொல்லாம ஆறுகால் கூட சொல்கிறார்.
ஆமா
கண்ணீரோட கமலத்தோட மன்னரை பார்த்து ஆவணம் வாய்ப்படி வெளியே நிற்கிற பெண்கள் நாளைக்கு ஒரு முறையில மன்னரை பார்த்து இவதான் வழி இல்லை சொன்னா நம்மளுக்கு ஆபத்து.
சூப்பர்.
மன்னருக்கு போய் சொல்லிடுவோம்.
மன்னா மன்னா.
மன்னா.